வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த இரண்டு நாட்களில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறதுலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்தாக காணப்பட்டது. கடந்த இரண்டு நாட்கள் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுது. நூற்றி அறுபத்தைந்து ரூபாயில காணப்படுது. கடைசியாக ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி மூன்றாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலையானது தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடைசியா கிராமுக்கு எழுபத்தாறு ரூபாய், சவரனுக்கு அறுநூத்தி எட்டு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டே நாட்கள் ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இதன் காரணமாக இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழாம், எட்டு கிராம் சவரன் விலை தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ரூபாயா காணப்படவில்லை. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு எழுபது ரூபாயும் சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் கடைசியாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டே நாட்கள் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு பதினோராயிரத்தி நூத்தி எண்பதாம், சவரன் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எண்பத்தி ஒன்பதாயிரத்துல காணப்படுறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்தாயிரம் இல்லை எண்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இது தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக காணப்படுது.